இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாங்களா? இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். முடிஞ்சிடுச்சு அது. இது வந்து சேப்பங்கிழங்கு வறுத்துருக்கேன். வடைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வந்து பீன்ஸ் பொரியல் ஆகிட்டுருக்கு, ஆயிடுச்சு பீன்ஸ் பொரியல். சாதம் வடிச்சிருக்கேன். எண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து தீபம்னாலே வந்து அப்பம் தான் ஸ்பெஷல் இல்லைங்களா? அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படி பண்ணியிருக்கேன், நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவை, நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ நான் சரிபாகமாக எடுத்திருக்கேன். ஒரு கப் வேணும்னா ஒரு கப் ரவை, ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் கோதுமை மாவு. அப்புறம் வந்து கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாலும் போடலாம். இல்லைன்னா மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சியும் போடலாம். நான் வந்து கொர கொரன்னு அரைச்சி போட்டிருக்கேன். வெள்ளைப்பாகு வந்து அதே அளவு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி கரைச்சி ஒரு 3 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு.
ஃபில்டர் பண்ணியா?
இதான் சொல்லிட்டேனே ஃபில்ட்ரு பண்ணியான்ட்டு, காது கேட்கலையா?
ஓ, டவுட்டாக இருந்தது.
ஃபில்டர் பண்ணி கரைச்சி 3 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து வந்து ஸ்ட்ரைட்டாக ஊற்றினோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக இந்த மாதிரி ஊற வைக்கிறோம். இதை முடிச்சுட்டு வடை செய்ய போகிறேன். இந்த பதத்தில் இருந்தால் போதும்.
இதெல்லாம் எதுக்கு? என்ன இன்னைக்கு ஸ்பெஷலா?
இன்னைக்கு கார்த்திகை தீப ஸ்பெஷல்.
ஓ.
இந்த மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் மாவு வந்து இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருக்கு, ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள், தேங்காய் எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரி இருந்தால் முந்திரி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நெய்யிலையும் சுடலாம், எண்ணெயிலையும் சுடலாம். நம்மளுக்கு நெய் அந்த அளவு வசதி கிடையாது, அதனால எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறேன். கொஞ்சம் ஒன்று ஒன்றா போட்டு திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒன்று போடலாம். ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா போடணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி நீத்து போய் பிரிஞ்சு போயிடும். அதனால் மாவு வந்து திட்டமாக இருக்கணும்.
கொஞ்ச நேரம் ஆன பிறகு மேலே வந்து இந்த எண்ணெயினோட இதெல்லாம் அடங்கின உடனே திருப்பி விடலாம். இந்த எண்ணெயில் பொரிக்கணும் அப்படின்னு எண்ணெயில் வேண்டான்னா நம்ம குழிப்பணியார சட்டி இருக்கு இல்லைங்களா, அதில் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லேட் ஆகும், அதனால வந்து நான் எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு இதிலே வடை சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டாச்சு. இது வந்து சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறி போய் சில்லுன்னு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. எல்லாத்தையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் சவுண்டெலாம் அடங்கின உடனே எடுத்துடலாம். இதை வந்து நல்லா ரவுண்டாக வரல, ஒன்று எண்ணெய் மாதிரி இன்னொன்று எங்கள் வீட்டுக்கார மாதிரி போயிடுச்சு. மாவு வந்து அதுதான் கட்டியாக பதம் இருக்கணும், கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் வரல. நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டியாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒன்று விட்டுட்டு மேலே வந்த உடனே இன்னொன்று விட்டால் ஒட்டாமல் வரும். மாவு வந்து கொஞ்சம் தண்ணியான காரணத்தினால ஒன்று ஒன்றா விட வேண்டியதாக இருக்குது. ஒன்று ஒன்றா விட்டோம்னா இப்போ நம்மளுக்கு டைம் பத்தாது, வடை வேறு செய்யணும், நான் பூஜை பண்ணணும். அதனால் நான் குழிப்பணியாரக்கல் வச்சுட்டேன். இது சூடாகட்டும், இது மாதிரி கொஞ்ச நேரம் சூடாகட்டும், வடைக்கு போட்டுடலாம். கொஞ்சம் பரபரன்னு செய்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. நல்லா இப்போ வடையும் பொரிச்சிட்டு அந்த மாதிரி ஊத்தாப்ப கல்லில் போட்டால் நம்மளுக்கு எண்ணெயும் கம்மியாக பிடிக்கும். அப்படி செஞ்சுக்கலாம். வடையும் செஞ்ச மாதிரி இருக்கும், பூஜை வேலையும் ஃபாஸ்ட்டாக முடிகிற மாதிரி இருக்கும். இதுவே லேட் ஆயிடுச்சு, பசி வேறு வயிற்ற கிள்ளுது. வடை ஆகட்டும். இப்போ நல்லெண்ணெயும் ஊற்றலாம், நெய்யும் ஊற்றலாம், நம்ம இஷ்டம். நான் வந்து இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் இதில். இதை முதலே செஞ்சுருக்கலாம், சரி எண்ணெய் வைக்கிறோமே அப்படின்ட்டு டைம் ஆகுமேன்ட்டுன்னு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம் கடகடன்னு பார்த்தேன், முடியல. இதை திருப்பி விட்டுக்கலாம். இதை நான் முதலே செஞ்சுருக்கலாம், வேலை ஈஸியாக முடியுமேன்னு எண்ணெயில் சுடலாம்னு நினச்சேன். இதில் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள்.
நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவன் ஒன்று நினைப்பான்னு இல்லைங்க, அது இதுதான். இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இதை எடுத்துடலாம். வெந்துடுச்சு பாருங்கள் ரெண்டு பக்கம். கொஞ்சம் எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். வடையும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்துடலாம். நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். அங்கே வந்து முருகரும் வேலும் வாங்கிட்டு வந்தோம். அதை வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணிட போகிறேன். இதுலேயும் ஒரு குட்டி வேல் இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இந்த வேல் வந்து நம்ம வந்து எடுக்கலாம், தேய்க்கும் போது எடுத்துட்டு பண்ணிக்கலாம். இன்றைக்கி வச்சு நான் பூஜை பண்ணுறேன். இந்த வேல் வந்து பித்தளை வேல் தான். இதை நம்ம அப்படியே வைக்கக்கூடாது, அரிசியில் வச்சு வைக்கலாம். இந்த முருகரெல்லாம் அரிசியில் வச்சு வைக்கிறேன். இதை ஒரு தட்டில் வச்சு வைக்கிறேன். இந்த வருஷம் நிறைய வேல் வந்திருக்கு. குன்றத்தூரில் வாங்கினேன், மாசாணி அம்மன் கோயிலில் வாங்கினேன், இது திருச்செந்தூரில் வாங்கினேன். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் கார்த்திகை தீபம் முருகர் வச்சுருக்கேன். வேலு 4 வேல் இருக்குது பாருங்க. இது வந்து மாசாணி அம்மன் கோயில், இது திருச்செந்தூர் முருகர், திருச்செந்தூர், குன்றத்தூர். 4 வேல் வச்சுருக்கேன். பூஜை நடந்துட்டுருக்கு இன்னைக்கு தீபம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய். எங்கள் வீட்டு வேல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சொட்டு விழுந்தோன்னே எரியுது. வாவ். வைக்கிறேன்.
கட் பண்ணு.